Hi friends, welcome to my channel. Friends பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு உழவு அடித்தோம் தோட்டத்தில். பார்த்தீங்கன்னா நல்ல மழை, காலையில நல்ல மழை வந்துச்சு. பார்த்தீங்கன்னா அதனோட மதியமே வந்து உழவடிக்க ஆரம்பிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா உழவு அடிச்சுட்டு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. பார்த்தீங்கன்னா உழவு அடித்தோம். ஏன்னா உழவு அடிச்சு எங்க மழை வந்துமே கட்டை உள்ள போக முடியும், என்ன கதைனே தெரிய முடியும். பார்த்தீங்கன்னா பாருங்க, அதுலேயே ஒரு டிராக்டர் மச்சானை கூட்டுற சொல்லிங்க. டிராக்டர் அவங்க தோட்டம் தான். டிராக்டரை கொண்டு வரது வந்து இது இதெல்லாம் அள்ளணும். பார்த்தீங்கன்னா கட்டை பாருங்க, நல்ல கட்டை. பிஏ மரம் பார்த்துடுங்க. பிஏ மரம்லாம் எந்த மரம்னாலும் மண்ணுக்குள்ள போகாதா வேறுங்க, இப்படியே கிடக்கு. இதுல இப்படி நம்ம இந்த கட்டையெல்லாம் எடுக்கலன்னு வைங்களாம். பாருங்க, இந்த கட்டையெல்லாம் எடுக்கலன்னு வைங்களேன், தென்னை மரத்துக்கு ரொம்ப கெட்டது. பார்த்தீங்கன்னா தென்னை மரமும் வச்சு ரெண்டு மூணு வருஷம் ஆயிட்டு இப்படியே எனக்கு கொஞ்சம் நல்லா மேலே வருதா, மீன் நீண்டுட்டு போகுது. காயங்க ஒரு காயம் காணும். தென்னை மரத்துலையும் காயம் இல்லை, ஒன்றும் காயம் இல்லை. திரும்ப பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லாம் அங்கே இருங்க கட்டையாக தான் கிடக்கு எல்லாமே. திரும்ப பாருங்க, உங்களுக்கு இன்னொன்று காமிங்க பாருங்க. இங்கே பாருங்க எவ்வளோ கட்டை கிடக்குன்ட்டு. பார்த்தீங்கன்னா இந்த மரத்தை பாருங்க, தென்னை மரத்தை. இது நல்லா வளர்ந்துட்டு. இந்த தென்னை மரம் வச்சு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மூணு வருஷம் இது கொஞ்சம் நல்லா இருக்கு பாருங்களா. மூணு வருஷம் இங்க இருங்க உழவு அடித்தோம், எப்படி இருக்கும் பாருங்க. கொப்பு உடஞ்சிட்டு, ஒரு கொப்பு உடஞ்சிட்டு. பார்த்தீங்கன்னா மரம்லாம் கொஞ்சம் இவ்வளோ சைஸ் வந்தோன்னா இதெல்லாம் வெட்டி விட்ருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த கொப்பு பாருங்க, ஒவ்வொரு கொப்பும் மூட எங்க இருக்கு எப்படி இருக்குன்ட்டு. இதெல்லாம் மரத்துக்குள்ள கிடந்துன்னு வைங்களா, மரம் செடி விடாது, நல்லாவே இருக்காது. முடிஞ்ச அளவு எல்லாருமே உழவு அடிச்சுன்னு வைங்களா, இந்த கட்டை கட்டெல்லாம் எடுத்துருங்க, அதான் நல்லது. இங்கே பாருங்க, இந்த மரத்தை பாருங்க, இதெல்லாம் புல்லு வெட்டணும். இங்கே பாருங்களேன், இன்னொரு அதிசயம் எங்கே பாருங்க, மரத்துல இருந்தே மரம் வர்ற மாதிரி எங்க இருங்க, என்ன கதைனே தெரியல. இது இவ்வளோ தான் பாருங்க, இது எப்படி இருக்குன்ட்டு மக்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த இருங்க, இதை இப்படி வச்சா வளராது. இந்தா இருக்கலாம், இந்த தென்னையை இப்படி வச்சா தான் வளரும். இனிமேல் இந்த தென்னை தான் வளரணும்னு நினைக்கிறேன். இந்தா இது வளராது. இங்க இருங்க, இதுக்குள்ள ஒன்றுமே கிடையாது, குருத்து இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் கரைச்சா வண்டு விழுந்துருக்கு. கரைச்சா வண்டுனா இது ஒரு வகையான வண்டு. பார்த்தீங்கன்னா இதை அரிச்சிருவாங்களா வளரவே வளராது, மரமும் வளராது, ஒன்றும் வராது. பாருங்க, உள்ள பாருங்க, காமிக்க பாருங்க. இதில் வண்டு ஃபுல்லாகவே அரிச்சிட்டு அங்கே இருங்க ஆகாது. இந்த இதை பாருங்க, இங்கே இருங்க, எல்லாமே ஃபுல்லாகவே அரிச்சிட்டு குருத்தம் இல்லை. இல்லை ஆனால் இந்த செடியை வளராது, அவ்வளோ சோழி முடிஞ்சுன்னு மரம் அவ்வளோ தான் அவுட்டு. பாருங்க, விவசாயிகள் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் இங்க இருங்க, மரம் வச்சாச்சு, மூணு வருஷம் ஆயிட்டு. வைக்க முடிஞ்ச நூற்றம்பது ரூபாய், ஒரு ரூபாய் கூட பலனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நம்ம டிராக்டர் வேறு அங்கே இருங்க வந்துட்டு இந்த மாதிரி இந்த கட்டை எல்லாத்தையும் அள்ளி போடணும் மக்களே. பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து டீ பிரிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா இதில் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, இதில் வெள்ளரிக்காய் போடுவோம். பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ உங்களுக்கு நான் பண்ணுவேன். பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய் போடணும், டிராக்டர் அந்த இனிமேல் எல்லாமே எங்கே இருங்க, மழை நேரத்தில் இனிமேல் நம்ம விவசாயம் எல்லாமே பண்ணலாம். நீ களிமண்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த நெல்லுலாம் போட்டுடலாம். பார்த்தீங்கன்னா இது உடனே களிமண்ணில் செம்மண் உடனே நம்ம இப்போ அந்த டைமுக்கு வெள்ளரிக்காய் போட்டால் தான் கடை கடை வெள்ளரிக்காய் அப்படி கிருட்டு கிருட்டுன்னு அப்படி ரொம்ப ஒரு மாதிரி வளரும். பார்த்தீங்கன்னா இதில் போடணும், அங்கே இருங்க, இதெல்லாம் குழி எடுக்கணும், இவ்வளோ தூரம் குழி எடுக்கணும், குழி எடுத்து போடணும். பார்த்தீங்கன்னா வண்டி வந்துட்டு இப்போ எல்லாத்தையும் அள்ளி போட போகிறோம். பார்த்தீங்கன்னா ஒன்னே ஒன்று போடுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு.
பாருங்க மக்களை, இந்த இருங்க கட்டை கிட்டலாம் பாருங்க. விவசாயம் எவ்வளோ கஷ்டப்படுறோம் பார்த்தீங்கன்னா மக்களே. பாருங்க மக்களே, எங்க எவ்வளோ கட்டை மக்களே, எங்க இவ்வளோ கட்டை கிட்டலாம் போட்டாதான் போது போது. பார்த்தீங்கன்னா மக்களே, இதான் பார்த்தீங்கன்னா இதான் விவசாயிகளோட நிலைமை. நிலைமை எல்லாமே இப்படிதான் இருக்கு. பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவு நம்ம சேனல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதுல பார்த்தீங்கன்னா எப்படி இருக்காங்க பாருங்க. ஒருத்தர் தொங்கிட்டுலாம் போறான் டிராக்டர்ல. பார்த்தீங்கன்னா பார்த்து பண்ணுங்க சரிங்களா? டாட்டா பாய் செய்ய. பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடிக்கிறேன். டாட்டா.